கர்த்தருடைய பெரிதான பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை நீங்கலாக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. வனாந்திரம் செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே, கடுவெளி கழித்திடுமே, கர்த்தரின் ஆவியினால். வனாந்திரம் செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே, கடுவெளி கழித்திடுமே, கர்த்தரின் ஆவியினால். ஆமென். இந்த யாபேஸ் அவனுடைய தாய் அவனை பெற்றபோது அவள் அவனுக்கு துக்கம் என்கிற ஒரு பெயரை யாபேஸ் என்று சொல்லி அவள் துக்கம் அப்படின்னு அவனுக்கு பெயரிடுகிறாள். அவனை பார்க்கிறவர்கள் எல்லாம், அவனை கூப்பிடுகிறவர் எல்லாம் அவனை துக்கம் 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 அப்படின்னே அவனை கூப்பிட்டிருப்பாங்க, பரிகசிச்சிருப்பாங்க. அவன் ஒரு புறக்கணிக்கப்பட்டவனாய் இருந்திருப்பான், அற்பமாய் எண்ணப்பட்டவனாய் இருந்திருப்பான், சிறுமைப்படுத்தப்படுகிறவனாய் இருந்திருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், தன்னுடைய துக்கத்தை மாற்றுகிற ஒரு தேவன், தன்னை கனப்படுத்துகிற தேவன், தன்னை உயர்த்துகிற தேவன், தன்னை சுற்றிலும் இருக்கிற இத்தனை தீங்குகளையும் நன்மையாக மாற்றுகிற என் தேவன். ஆமென். அவரை அவன் அறிந்து கொண்டான். அவர் அறிந்து கொண்டவுடனே அவரை நோக்கி அவன் ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னுடைய எல்லைகளை விரிவாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கட்டும், என்னை சுற்றிலும் இருக்கிற இந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை நீங்களாக்கி என்னை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறான். கர்த்தர் அவன் கேட்டபடியே அவனுக்கு செய்து அவனை ஆசீர்வதித்து அந்த சகோதரர்களுக்குள்ளெல்லாம் அவனை கர்த்தர் கனம் பெற்றவனாய் கர்த்தர் மாற்றினாராம். அல்லேலூயா. அப்படியே இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீங்க துக்கம் நிறைந்தவர்களாய் இருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம், அவமானப்படுகிறவர்களாய் இருக்கலாம், நீங்க ஒருவேளை குறைவுள்ளவர்களாய் இருக்கலாம். ஒருவேளை உங்க எல்லையில ஒரு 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 ஆசீர்வாதம் இல்லாம, உங்க எல்லை ஒரு பெருக்கம் இல்லாம நீங்க காணப்படலாம். ஆனால் முழு உள்ளத்தோடு கூட, முழு ஆத்மாவோடு கூட தேவ சமூகத்துல நின்று அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் அந்த கூப்பிடுதலுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலும் கூட கர்த்தர் யாபேசுக்கு செய்ததை உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆமென், ஆமென். வனாந்திரம் அது வயல்வெளியாய் மாறும்.
கடுவெளி கழிக்கும். அது கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். அல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீ துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் அப்பா. நெருக்கத்தை விசாலமாய் மாற்றுகிற தேவன் அப்பா. சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவன் அப்பா. தீங்கு பொல்லாங்கு சத்துருடைய வல்லமைகள் ஒன்றும் சேதப்படுத்த முடியாதபடி அக்கினி மதிலாய் சூழ்ந்து கொள்கிறவர் அப்பா. அப்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் கடந்து வந்து நீர் கிரியை செய்வீராக, அற்புதம் செய்வீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.